ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம டிஎன் மீடியாவில் tnmediait சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு தருணங்கள்லையும் ஒவ்வொரு ஆஹ், ஆஹ், விஷயங்கள்லையும் நம்மளுடைய சந்தோஷம், துக்கம் ஆஹ், எது வேணாலும் மாறி மாறி கடந்து வந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பல ஆஹ், முக்கியமான ஆஹ், விஷயங்களை, பல முக்கியமான முடிவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுக்கும் போது ஒரு சில நேரங்கள்ல நம்மளுக்கு வெற்றி கொடுத்தாலும் பல நேரங்கள்ல அந்த முக்கியமான முடிவுகள் நம்ம வாழ்க்கையில வந்து தோல்விகளை தான் வந்து சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம பார்த்திருப்போம். ஸோ எப்பயுமே சரி, நம்ம ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத விட அது அப்படியே தள்ளி வச்சுட்டு அப்படியே போய்கிட்டே டிராவல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவே அந்த அந்த லைஃபே வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போய் அழகா கொண்டு போய் டிராவல் பண்ணி விடும். இதை வந்து ஆஹ், கண்டிப்பா ரியலைஸ் பண்றவங்க கண்டிப்பா அதை கண்டிப்பா அதை வந்து உணர்வீங்க. ஆஹ், ஏன்னா ஒரு சில முடிவுகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து மாத்தி இருக்கும். அதாவது நல்ல விதமாவும் மாத்திருக்கும், ரொம்ப கெட்ட விதமாவும் மாத்திருக்கும், ரொம்ப அதில் பாதாளத்திலையும் கொண்டு போய் தள்ளத்துக்கு கூட சான்ஸ் இருந்திருக்கும். ஸோ எது வேணாலும் இருந்திருக்கும். அந்த ஒரு முடிவு தான், அந்த ஒரு டிசிஷன் நம்ம எடுத்த முடிவாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய லைஃப்ல நீங்க அஹ், அந்த மாதிரி முடிவுகள் எடுத்து இப்போ உங்களுடைய லைஃப்ல மாற்றங்கள் எப்படி இருந்திருக்கு, நல்லபடியா இருந்திருக்கா இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கா அப்படிங்கறத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி முடிவுகள் நான் ஏகப்பட்டது எடுத்துட்டு அஹ், சந்தோஷங்களும் அனுபவிச்சிருக்கேன், பல துக்கங்களும் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்துல இருந்து உங்களுக்கு நான் அந்த விஷயத்த சொல்றேன். நீங்க எப்படி கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.